இந்த மாதிரிலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அது எங்கள் வீட்டில் செய்ய போகிறோம். அதுவும் புதுசாக செய்கிறேங்க. அதாவது அன்றைக்கி நாங்கள் சொல்கிறது எப்படி சொல்கிறது, போன வீடியோவில் ஒரு டேம் போட்டிருப்பேன். அந்த டேம்லேருந்து பிடிச்ச மீன் ரெடியாக இருக்குது. அதுக்கான தேவையான நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கிக்கலாம். அது வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஆல்ரெடி நம்ம வடச்சட்டியில் இருக்குது, காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், பூண்டு பாருங்கள், வெங்காயம். நம்ம சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது மீன் குழம்புக்கு அது நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அடுத்து நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு 4 மிளகா போட்டிருக்கோம். அதாவது நீங்கள் ஒரு மாதிரி செய்வீங்க, பட்டு நாங்கள் ஒரு மாதிரி செய்வோம். கடைசியாக இது பிடிச்சிருந்தா, இது பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதை பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க. இங்கே பாருங்கள், பாருங்கள், வணக்கிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்துச்சு. பொன்னிறமாக வந்தோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், தக்காளி ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இங்கே பாருங்கள், பாருங்கள் சீரகம் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். விட்டோம். அடுத்து நம்ம தேவையான அளவு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும் வெந்தயம். நம்ம அந்த கம்மியாக போடு. போதும் போதும், நம்ம கிளாரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அடிச்சிக்க வேண்டியதான். இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கான தேவையான அளவுக்கு நம்ம ஜாரை ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை கொட்டிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம தேவையான அளவுக்கு. பாருங்க, நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றினோம்னா மையாது, அதனால் லைட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். வாங்க, கரெக்டாக அரைப்பட்டிருக்கா பார்க்கலாம். இப்போ இன்னும் அரையில. இன்னும் பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். அதனால் ரொம்ப நல்லா அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக அரைப்பட்டுருச்சு. இது நம்மளுக்கு போதுமானது. நம்ம இப்போ எடுத்துக்கலாம் இதை. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஒரு தக்காளி சைஸ் நம்ம புளி எடுத்து நம்ம கரைச்சிக்கிறோம் பாருங்கள். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கிறோம் நல்லா.
இங்கே பாருங்கள், நம்ம புளி கரைச்சி வச்சாச்சு. அது கூட நம்ம வந்து மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகா பொடி நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், அடுத்தது இப்போ மல்லித்தூள் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூனுக்கு, அதாவது நமக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு குத்து மதிப்பு ஒரு 2 ஸ்பூன் வரும் அப்படின்ட்டு நான் நம்பிட்டேன். பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் வரும், அவ்வளோதான். கண்ணில் பார்த்தாலே சரி, 2 ஸ்பூன் வரும் நம்மளுக்கு தோணும். அந்தளவுக்கு நம்ம மல்லித்தூள் போட்டாச்சு. அடுத்தது வந்து மிளகு பொடி எடுத்துக்கிறோம் நம்ம. பாருங்க, 1 ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கிறோம் நம்ம. அவ்வளோதான். இது நம்ம கரெக்டாக நம்ம மிக்ஸி பண்ணிக்கலாம், அப்படியே கரைச்சிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது கூட சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது கூட உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்ம 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஓகே. இது வாங்க நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா நம்ம கொட்டியிருக்கோம் இல்லையா, அது நல்லா கரையணும். அதனால் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சாச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கரைச்சாச்சு பார்த்துக்கோங்க. நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து நம்ம பாருங்கள் வடை சட்டி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் பாருங்கள். இருங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம், சட்டி காயிட்டும். மேலே புகை கிளம்புதுங்களா?
ஏன்னா அதில் தண்ணி இருக்கு.
கண்டிப்பாக புகை கிளம்புது பார்த்துக்கோங்க. ஆவி பறக்கும் டீ கடை மாதிரி ஆவி பறக்கும் சுட சுட மீன் குழம்பு. தண்ணி நல்லா காயிட்டும் பாருங்கள். தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கும்போது ஊற்றக்கூடாது, ஏன்னா தெரிச்சிரும் பார்த்துக்கோங்க எண்ணெய் மேலே பட்டோடனே. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆ சேர்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா வச்சுக்கோங்க, மீன் குழம்பு பண்ணும்போது நம்ம எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பாருங்கள், நம்ம எண்ணெய் நம்மளுக்கு அதிகமாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இருந்தால் போதும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காயுது பாருங்கள். அடுத்து லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லைட்டாக கடுகு, ரொம்ப வேண்டாம். ஓகே, ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. ஏன்னா அது சாப்பிட்டா தான் முடி ரொம்ப கருகருன்னு வளரும். அதனால் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, பொரியுது பார்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச கூட்டு பாருங்க ரெடியாக இருக்குது. அதை இப்போ ஊற்றி போகிறோம் நம்ம. பாருங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பண்ணும்போது சுத்தமாக பண்ணணும் பார்த்துக்கோங்க. அதை நம்ம கூட்டு நம்ம அரைச்சணும் இல்லையா, அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம கழுவிக்கணும். கழுவிட்டு நம்ம இதிலே ஊற்றிடலாம். பாருங்கள், இது எவ்வளோ மசாலாலாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மசாலா நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம இதிலே கழுவி இதிலே ஊற்றிடலாம். ஏன்னா அது வேஸ்ட் ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணி அதிலே ஊற்றியாச்சு. நம்ம அடுத்து நம்ம பாருங்கள், மசாலா ரெடி பண்ணது நம்ம புளி கரைச்சல் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அது ரெடியாக இருக்குது. அதை நம்ம ஊற்றி போகிறோம். எடுத்து நம்ம இதிலே ஊற்றிக்கலாம். வாங்க, அதில் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதிலே ஊற்றியாச்சு. நல்லா கொதி போகட்டும்.
ஆனால் புளிப்பு அவ்வளோன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம கரெக்டாக நம்ம கொதி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்க, இப்போ கொதி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீன் உள்ளே போட்டு லைட்டாக அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஒரு தட்டை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம இப்போ மசாலா உப்பெல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணுங்க. பாருங்க, கையில் எந்த கையில் ஊற்றிட்டாங்க பாருங்க. கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கொதி வருது, நல்லா உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். வாசனை சும்மா கம கமன்னு கமக்குதுங்க, அப்படியே மூக்கை தொலைக்குதுங்க. சாப்பிட்டா சும்மா அப்படியே சாப்பாட்டுக்கு, அதுவும் வாழை இலையில் போட்டு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா கொதி வருது பாருங்கள். வாசனை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. வாங்க மீன் எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. பாருங்க, பக்கெட்டில் மீன் இருக்குது. நல்லா தெரியும் பார்த்தீங்கன்னா, மீன் நல்லா தெரியுதுங்களா? ஜிலேபி மீனுங்க. வாவ், செம்மையாக இருக்குது மீன் பார்க்கும்போதே. இது ஒன்றும் ரசிக்கணுங்க, அப்படியே சும்மா வேற லெவலாக இருக்கும். அது எங்கள் ஊரில் டேமில் பிடிச்ச மீன். ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், அதை பற்றி பேசியிருப்பேன், பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், வா பாருங்கள், அப்படியே ஓரம் வச்சிடலாங்க. அப்படியே மெல்ல வச்சிடலாம். அடுத்த மீன் எடுத்துடலாம். இதுவும் அப்படியே மெல்ல வச்சிடலாம். பாருங்கள், அடுத்தபடியாக இன்னொரு மீனும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இடம் பத்தலை, இருந்தாலும் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஏன்னா அது அப்படியே இது ஆகிக்கும், வெந்துக்கும். ஒரு மசாலா முழுச்சுன்னா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடம் இருக்குது தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இடம் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மசாலா நனைஞ்சிச்சின்னா போதும், மீன் கரெக்டாக நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் மேலே அந்த கண் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்தால் மீன் வந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாழை இலையை அறுத்து போட்டு அதுக்குள்ளே சாப்பாடு போட்டு நல்லா மீன் குழம்பு போட்டு சாப்பிட வேண்டியதான். சுவையாக இருக்கும். அப்பயே பார்க்கும்போதே எச்ச ஊறுது நாக்கில். வேலை இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye friends.